ஓம் நம சிவாய. மார்கழிமாத அமாவாசையை முன்னிட்டு அற்புதமான ஒரு அன்னதானம் நடந்து கொண்டிருக்கிறது. பக்தர்களும் கிரிவல பக்தர்களும் ஐயப்ப பக்தர்களுமாக கலந்து கொண்டு இந்த அன்னதானத்தை உணவருந்தி கொண்டிருக்கிறார்கள். சுவாமி, என்ன ஊருங்க ஐயா? சுவாமி, ஆந்திராவா தெலுங்கானாவா? ஆந்திரா. బాగుందియా? మంచి బాగుందియా டேஸ்ட்டு? அம்மா நல்லா இருந்ததா? நல்லா இருந்ததா அம்மா? நல்லா இருக்காம்மா? சாப்பாடு நல்லா இருக்குது.
சார் நல்லா இருந்துச்சா சாப்பாடு? நல்லா இருக்கா? எது நல்லா இருக்கு? காரக்குழம்பு சாதம், தயிர் சாதம், போண்டா எல்லாம் வந்துச்சா? அப்பளம்லாம் வந்துச்சா? உங்கள் பேர் என்ன ஊர்? தருமபுரியிலேருந்து வந்திருக்கீங்க. சரி சரி சரி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாங்க ஐயா, நல்லா இருக்கா சாப்பாடு? அம்மா பாகுந்தியா? பாகுந்தியா? தமிழா? தமிழ் தானே எல்லாரும்? எல்லாருமே தமிழ் தானே? சரி, சாப்பிடுங்க. எல்லாம் நல்லா இருக்குல்ல? குறை இருந்தால் சொல்லுங்கள். நல்லா இருக்கா ஐயா டிரைவர்? எங்களுடைய மதிப்பு மிகுந்த ஐயா அவர்கள் வந்திருக்காங்க. அவங்க வந்து டிஇஓவாக இருந்து ஓய்வு பெற்ற கல்வி அதிகாரி. ஒரு காலத்தில் ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னதாக கோலாட்டம், சிலம்பாட்டம், பரதநாட்டியெல்லாம் சாமிக்கு முன்னாடி கலை நிகழ்ச்சி நடத்திட்டு இருந்தோம். அப்போ ஸ்கூல் பிள்ளைங்க அனைத்து பள்ளிகளுக்கும் இவர் தான் வந்து உத்தரவு கொடுத்து இந்த விழாவை நடத்தணும்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப சிறப்பாக எங்களுக்கு ஊக்கம் கொடுத்தாரு. கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான பிள்ளைகள் இல்லை, ஆயிரக்கணக்கான பிள்ளைகள் அதனால் பலன் அடைஞ்சாங்க. சர்டிஃபிகேட்டுக்கு மூலியமாக எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டிஸ் படி அரசாங்க வேலைக்கெல்லாம் போன பிள்ளைகள்லாம் இருக்காங்க. அதுக்கு காரணம் ஐயா மதியழகன் ஐயா. ஐயா எப்படி விநியோகம் பண்ணுறீங்க? மக்கள் நல்லா விரும்பி சாப்பிட்றாங்களா?
மகிழ்ச்சி மகிழ்ச்சி, எல்லாம் விரும்பி வாங்குறாங்க. ரொம்ப மன நிறைவாக இருக்கு அவங்க வாங்கிட்டு போகிறப்ப.
விரும்பி வாங்குறாங்க. நல்லா இருக்குது, நிறைவாக இருக்குங்க. சரி, சிறப்பு. அதில் உங்களுடைய ஒத்துழைப்பு சிறப்பு. உங்கள் கையால் எல்லாருக்கும் விநியோகம் பண்ணுறீங்க. ஐயா அவருடைய நண்பர் வந்திருக்காங்க. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி தொண்டரடி பொடியார் என்று சொல்லக்கூடியவங்களாம் இங்கே இருக்கிறாங்க, வந்திருக்காங்க. அருட்பெரும் ஜோதி வள்ளலாரனுடைய சீரிய தொண்டர்கள் பாபு சாதுனுடைய தலைமையில் இந்த சன்மார்க்க சங்கம் என்ற இது நடக்குது ரமணாசிரமத்தாண்டு எதிர்க்க. மிக அற்புதமாக தினசரி அன்னதானம் அங்கே 3 வேளையும் நடக்கும். அந்த வகையில் இன்றைக்கு அந்த சன்மார்க்க சங்கம் இடத்துல நம்மளுடைய ஓம் ஆத்மலிங்கேஸ்வரர் அறக்கட்டளை, வீக்கெண்டு அறக்கட்டளை எல்லாரும் வந்து அன்னதானத்தை வாங்கிட்டு நிறைவாக சாப்பிட்டு போகிறாங்க. மகிழ்ச்சியாக. நல்லா இருக்கா சாமி? சாப்பாடு நல்லா இருக்கா? சரி வாங்க சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. வேண்ட அளவுக்கு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. அப்படி வாங்க, அப்படியே வாங்க. எல்லாம் நல்லா இருக்கா சாமி? சாப்பிட்டீங்களா? சரி சரி சரி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. பல்வேறு ஊர்கள்லேருந்து பல தரப்பு மக்கள் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அன்னதானம் சிறப்பான முறையில் நடந்துகிட்டு இருக்குது. அந்த கியூ வரிசையில் நின்று சாப்பிட்ற அளவுக்கு கூட்டம் இருக்க இருக்க அதிகமாகிட்டே இருக்குது. சாப்பிட்டீங்களாம்மா? நல்லா இருந்துச்சா சாப்பாடு? சிறப்பாக இருந்துச்சா? நல்லா இருந்துச்சு.
சாப்பாடு நல்லா இருந்துச்சு ஐயா.
நல்லா இருந்துங்களா ஐயா? வாங்க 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 வாங்க.
வாங்கி நாங்கள் அம்மா வாங்கி
நல்லதுங்க, எடுத்துகிட்டு போங்க, சாப்பிடுங்க, எல்லோரும் சாப்பிடுங்க.
அம்மா சாப்பாடு நல்லா இருக்கா? பாப்பா நல்லா இருக்கா? என்ன ஊர்? இங்கே தானே? லோக்கல் தானே? லோக்கல் தான். பெங்களூர். பெங்களூர். நல்லா நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? நல்லா இருந்துச்சா? சிறப்பாக இருந்துச்சா? ஐயா சாப்பாடு நல்லா இருக்கா? சாமி சாப்பாடு நல்லா இருக்கா? சாப்பிடுங்க, வேண்டுற அளவுக்கு சாப்பிடுங்க. நல்லா திருப்தியாக சாப்பிடுங்க. அம்மா சாப்பாடு நல்லா இருக்குங்களா? சாப்பாடு நல்லா இருக்குங்களா ஐயா? சாப்பிட்டீங்களா? சாப்பாடு நல்லா இருக்கா? சரி, உட்காந்து சாப்பிடுங்க, உட்காந்து சாப்பிடுங்க. ஐயா சாப்பாடு உங்களுக்கு நல்லா இருக்கா? நல்லா சாப்பாடு சிறப்பாக இருக்கா? சாப்பிடுங்க, வேண்டுற அளவுக்கு வாங்கி சாப்பிடுங்க. வீணாக்காதீங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. ஒரு திருவிழா கூட்டம் போல் இப்போ மக்கள் எல்லா தரப்பும் சாப்பிட்டுக்கிறாங்க. உட்கார வை, உள்ளே கூட்டு போய் உட்கார வை. எல்லாமே வைங்க. இன்னொரு போண்டா வைங்க, அப்பளம் வைங்க. அப்பளம் இருக்கா? தயிர் சாதம் வைங்க, தயிர் சாதம் வைங்க. ஐயா இப்படி திரும்புடா டேய் தம்பி. உருளைக்கிழங்கு வைங்க, அது ஊறுகாய் வைங்க. சும்மா சாஸ்திரத்துக்கு வைங்க. எல்லாமே வைங்க, எல்லா ஐட்டமும் வைங்க சாமி. ஆமாம், தொப்பி அம்மாவுக்கு.
மோர் எடுத்துட்டாங்க, மோர் அப்பளம்.
உட்காந்து சாப்பிட சொல்லு. உள்ள உள்ள உள்ள.